அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் மத்தேயு நற்செய்தி பத்து பதினாறில் வருகின்ற நான்கு விலங்குகள், ஓநாய்கள், ஆடுகள், பாம்புகள், புறாக்கள், இவற்றை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இயேசு தன்னுடைய சீடர்களை சொல்லுகிறார், நீங்கள் ஆடுகளைப் போல செல்கிறீர்கள். யார் நடுவில்? ஓநாய்கள் நடுவில். எனவே பாம்புகளைப் போல முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல் கபடற்றவர்களாக வாழுங்கள் என்று இயேசு அறிவுறுத்துகிற ஒரு வித்தியாசமான ஒரு அறிவுரையாக இருக்கிறது. இன்று புறாக்களை பற்றி நாம் சற்று சிந்திப்போம். புறாக்களை இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு முன் அடையாளமாக தருகிறார். நீங்கள் புறாக்களைப் போலவும் பாம்புகளைப் போலவும் இருங்கள், புறாக்களை கபடற்றவர்களாக, புறாக்களைப் போல கபடற்றவர்கள். ஆகவே புறா என்னும் பறவை கபடற்ற தன்மைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. கபடற்ற தன்மை என்பது உண்மையிலேயே நல்ல ஒரு சொல். கபடற்ற தன்மை என்றால் என்ன? பாவம் என்றால் என்ன என்பதை அறியாத ஒரு நிலைமைதான் கபடற்ற தன்மை. விவிலியம் கபடற்ற தன்மையை பாராட்டி பேசுகிறது. குழந்தைகள் கபடற்றவர்கள், மாசற்றவர்கள் என்று சொல்கிறோம். காரணம், குழந்தைகளுக்கு பாவம் என்றால் என்ன என்றே தெரியாது. குழந்தைகள் பாவம் செய்வதில்லை. அதுதான் கபடற்ற தன்மை, மாசற்ற தன்மை. இயேசு குழந்தைகளையும் பலமுறை பாராட்டியிருக்கிறார். நீங்கள் குழந்தைகளைப் போல மாறாவிடில் இறையாட்சியில் பங்கு பெற முடியாது என்று இயேசு கூறினார். எனவே மாசற்ற தன்மை அது ஒரு கொடை. அந்த கொடைக்காக நாம் மன்றாட வேண்டும். கபடற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். அந்த கொடையை இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் அது ஒரு கொடையாகவும் இருக்கிறது, அது ஒரு கடமையாகவும் இருக்கிறது. It is a gift and a task. ஒரே நேரத்தில் கபடற்ற தன்மை கடவுளின் கொடையாக, கடவுளின் அருளாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அது நம்முடைய கடமையாக நாமும் முயன்று கபடற்றவர்களாக வாழ வேண்டும். இந்த உலகில் நம்முடைய மாசற்ற தன்மையை போக்குவதற்கு பல தடைகள் இருக்கின்றன, பல சூழ்நிலைகள் உருவாகின்றன. அவற்றையெல்லாம் கடந்து நாம் மாசற்றவர்களாக, கபடற்றவர்களாக வாழ வேண்டும். அதற்கு இறைவனுடைய அருள் தேவை. எனவே நாம் தூய ஆவியாரை நோக்கி மன்றாடி, ஆண்டவரே, புறாக்களைப் போல் நாங்கள் கபடற்றவர்களாக வாழ மாசற்ற தன்மை என்னும் கொடையை எங்களுக்கு தாரும் என்று மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.